வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான வேட்பாளரை அதிரடியாக அமலாக்கத்துறை புழல் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். என்ன காரணத்திற்காக புழல் சிறையில் திமுகவின் முக்கியமான வேட்பாளரை கைது செய்து புழல் சிறையில் அடைத்திருக்கிறார்கள், அப்படி என்ன தப்பு செய்துவிட்டார் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலில் தெரிஞ்சுக்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் மக்களே. இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலில் துல்லியமாக நமது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே தொடர்ச்சியாக போயிட்டு பார்க்கலாம் என்ன யாருன்றதை. ஓகே, சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான சோகமான தகவல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய வேளையிலே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களும் மூத்த குடி அமைச்சர்களும் அவரவர்களுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் மக்களே. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் இல்லையா? இந்த வேளையிலே இந்த சூழலிலே சற்று முன்பு அமலாக்கத்துறை ஒரு சோதனை மேற்கொண்டு அதிரடியாக திமுகவின் முக்கியமான வேட்பாளரை, முக்கியமான அமைச்சரை அதிரடியாக புழல் சிறையில் அடைக்கும் அளவிற்கு வந்திருக்கிறார். யார் அந்த திமுகவின் முக்கிய அமைச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அமைச்சர் துரைமுருகன் அவர்கள்தான் தற்போது இந்த சர்ச்சையில் சிக்கி கொண்டிருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, எல்லாருக்குமே தெரியும், ஒரு 2 மாதத்திற்கு முன்பு போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக வலம் வந்து கொண்டிருந்த ஜாஃபர் சாதிக்கை அதிரடியாக கைது செய்து புழல் சிறையில் அடைத்து விட்டார்கள் அமலாக்கத்துறை. தற்போது நேற்றைய தினம் அதிரடியாக வாக்குமூலமாக ஜாஃபர் சாதிக் வாக்குமூலம் கொடுத்திருந்தார். யார் யார் இதில் நாங்கள் செய்து கூட்டாக சேர்ந்து செய்தோம், இதில் பங்கு யார் யாருக்குன்ற மாதிரி வாக்குமூலம் கொடுத்தார். அதில் அமைச்சர் துரைமுருகன் பெயரை சுட்டி காட்டியுள்ளார். அதிரடியாக அமலாக்கத்துறை கைது செய்யப்படுவதாகவும் தகவல் வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது மக்களே. இதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றதை. இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்க போகிறோம், கொடுத்துருக்கிறது. அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சி அரசியலை பற்றின அப்டேட் கொடுக்குறேன். மறக்காமல் வெயிட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.